தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நூலிழையில் உயிர் தப்பினார். திமுக மூத்த தலைவர் நூலிழையில் உயிர் தப்பினார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். திமுகவின் துணை பொதுச் செயலாளர் ஆ ராசா டூ ஜி வழக்கில் திகார் சிறையில் அவர் சிறைவாசம் அனுபவித்துவிட்டு வெளியே வந்தவர். இவர் மத்திய அமைச்சராக பணியாற்றியுள்ளார். திமுகவின் துணை பொதுச் செயலாளராக தற்போது உள்ளார். இவர் கர் கருணாநிதியின் மகள் கனிமொழியின் ஆதரவாளர் என்று கூறப்படுகிறது. திமுகவில் இவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு வருகிறது. தற்பொழுது நீலகிரி தொகுதி பாராளுமன்ற உறுப்பினராக உள்ளார். மயிலாடுதுறையில் நேற்றைய தினம் இரவு பொதுக்கூட்டம் நடைபெற்றது. திமுக பொதுக்கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு ஆ ராசா உரையாற்றினார். அவர் மேடையில் பேசிக்கொண்டிருந்தார். மேடைக்கு முன்பாக மின்விளக்கு கோபுரம் அமைக்கப்பட்டிருந்தது. பலத்த காற்று வீசியது. அந்த காற்றுக்கு தாக்குப்பிடிக்காமல் மின்விளக்கு கோபுரம் சரிய துவங்கியது. அந்த மின்விளக்கு கோபுரம் சரியாக ராசா பேசி கொண்டிருந்த அந்த மைக்கின் முன்பாக மைக்கின் மேல் விழ ஆரம்பித்தது. உடனடியாக சுதாரித்து கொண்ட ஆ ராசா தப்பித்து அந்த இடத்திலிருந்து விலகி ஓடினார். சரிய ஆரம்பித்த அந்த மின்விளக்கு கோபுரம் ஆ ராசா பேசிக்கொண்டிருந்த அந்த ஒளிவாங்கிக்கு கீழே சரியாக விழுந்தது. ராசா கவனிக்காவிட்டால், அந்த இடத்திலிருந்து விலகி ஓடியிருக்காவிட்டால் மின்விளக்கு கோபுரம் ஆ ராசா மேல்தான் விழுந்திருக்கும். அது மின்சாரத்தோடு அந்த மின்விளக்கு கோபுரம் விழுந்திருக்கும். பலத்த உயிர் சேதம் ஏற்பட்டிருக்க வாய்ப்புண்டு. சுதாரித்து கொண்ட ராசா அங்கிருந்து விலகி ஓடியதால் நூலிழையில் தப்பினார். நேற்றைய தினம் திமுக பொதுக்கூட்டத்தில் திமுக மூத்த தலைவர் ஆ ராசா நூலிழையில் உயிர் தப்பியது பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது.